நூறு சதவீதம் துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்து ஆறு பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமைக்குள்ளார உங்களுடைய கிரக நிலைகள் எல்லாம் எப்படி இருக்கின்றது, சாதகமாக இருக்கா இல்லையா, என்ன செய்யணும் செய்யக்கூடாது, குடும்பத்தில் நடக்கப் போகும் மிக பெரும் சம்பவம் அப்படின்ட்டு இந்த காலகட்டத்தில் என்ன நடக்கப் போகின்றது அப்படின்றத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வரை பார்த்தீங்கன்னா சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். முதல்ல நாம் பார்க்க போகிறது கிரக நிலை. ஒவ்வொரு ராசிக்குமே கிரக நிலை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில் பார்க்கும்போது சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசியில் கேது பகவானும், ரண ருண ரோக ஸ்தானத்தில் சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் இருக்காங்க. களத்திர ஸ்தானத்தில் புதன் பகவானும் சனி பகவானும் ராகு பகவானும் வலுவான நிலையில் அமர்ந்திருக்காங்க. லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கின்றார். உங்களுடைய கிரக நிலைகள் தான் இப்படி அமைந்திருக்கின்றது. இதன் காரணமாக உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்ட்டு பார்க்கும்போது எதிலையுமே தன்னுடைய ஈடுபாட்டினை முழுமையாக கொடுப்பவர்கள் தான் சிம்ம ராசியில் பிறந்த நீங்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதன் அனுகூலமாக இருக்கிறார். அதாவது நல்ல நிலையில் இருக்கிறார். எல்லா வகையிலையும் நன்மை உண்டாக போகின்றது. தன லாபம் ஏற்பட போகின்றது. அடுத்தவர்களுக்கு உதவுவதில் இந்த காலகட்டத்தில் ஆர்வம் காட்ட போகிறீங்க. நோயெல்லாம் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாக போகின்றது. எதிர்பாலினத்தவரால் சற்று செலவு ஏற்படும், கொஞ்சம் கவனமாக இருங்க. கோபத்தால் சில்லறை சண்டைகள் வரலாம், கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருங்க. பண வரத்து இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கப் போகின்றது. உங்களுடைய காரியத்தில் பல நன்மைகள் நடக்கப் போகின்றது. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலையெல்லாம் மாறி விற்பனை அதிகரிக்கப் போகின்றது. பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகம் காணப்படும். அதாவது கொடுத்துல இட கடன் கொடுத்துட்டோம் வரலையே அப்படின்ட்டு ரொம்ப கவலையாக இருந்தவங்களுக்கு கூட அந்த கவலையெல்லாம் மறையப் போகின்றது, தானாக வசூலாக போகின்றது. உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா புத்தி சாதுரியத்தால் வேலைகளை திறமையாக செய்து முடித்து பாராட்டுகளை பெறுவீங்க. நிச்சயமாக ஒரு நிம்மதியான நிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. விருந்து நிகழ்ச்சியில் குடும்பத்தினரோடு கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. உதவி கேட்டு உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய போகிறீங்க.
அரசியல்வாதிகளாக இருந்தீங்கன்னா, அதாவது அரசியல் ரீதியில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுடைய சகாக்களை பகைத்து கொள்ளாதீங்க. கூட இருப்பவங்களை நீங்கள் பகைத்து கொண்டீங்கன்னா நிச்சயம் பெரிய பாதிப்பு ஏற்படும். அதே மாதிரி உங்களுடைய படைப்புகளுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கப் போகின்றது. நல்ல வரவேற்பு கிடைக்கப் போகின்றது. இந்த காலகட்டத்தில் வீண் வாக்குவாதங்களை அறவே தவிர்ப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கல்வி தொடர்பான செலவுகள் சற்று அதிகமாக வரும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு. கவனத்தோட கொஞ்சம் பாடங்களையும் படிப்பது அவசியமாக இருக்குது. எதிரில் இருப்பவர்களை எடை போடக்கூடிய சாமர்த்தியம் கொண்டவர்கள் தான் நீங்கள். பெரியோர்களுடைய ஆசியை பெற்றிருப்பதால் இந்த காலகட்டத்தில் பல வெற்றிகள் பெரியோர்கள் மூலமாக நடக்கப் போகின்றது. உடல் நலத்திலையும் கொஞ்சம் அக்கறை காட்டுவது சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் சற்று உடல் சூடு சம்பந்தமான பிரச்சனைகள் உங்களை வாட்டி வதைக்கப் போகின்றது என்று தான் சொல்ல வேண்டும். முன் கோபம் வந்தாலும் அதனால் பெருசாக பாதிப்பு இருக்காது. பண வரத்து அதிகரிக்கும் அப்படின்றதுனால மானாவாரியாக இஷ்டத்துக்கு செலவு செஞ்சிடாதீங்க. கடன் வாங்கக்கூடிய நிலைக்கு கூட தள்ளப்படுவீங்க. ஏன்னா உங்களுடைய கிரக நிலை அப்படி தான் இருக்குது. மன தைரியம் அதிகரிக்கப் போகின்றது. எப்படிப்பட்ட சூழ்நிலையையும் சமாளித்து முன்னேறக்கூடிய ஒரு நிலை தான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது. மற்றவர்களுடைய சூழ்ச்சிக்கு ஆளாகாமல் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். வம்பு வழக்கு விவகாரங்களில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். எதிலையும் சுறுசுறுப்போடு இருங்க. மந்தத்தன்மையாக இருக்காதீங்க. அதாவது கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. ஏனோ தானோ அப்படின்ட்டு இருக்காதீங்க. அது உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே ஏனோ தானோன்னு செயல்பட்டால் நிச்சயம் உங்களுக்கு பாதிப்பு தான். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாக போகின்றது. சாதகமான பலன்களும் கிடைச்சிடும். நீங்கள் எதற்கெடுத்தாலும் கோபப்பட்டாலும் ஏன் கோபப்படுறீங்க அப்படின்றத புரிந்து கொண்டு தான் கோபப்படுவீங்க. ஏனோ தானோன்னு கண்டபடி கோபப்படலாம் மாட்டீங்க. உங்களுடைய கோபத்தில் நிச்சயம் ஒரு நியாயம் இருக்கும். தெய்வீக பணிகளில் ஈடுபட்டால் மனம் தெளிவும் நிம்மதியும் உங்களுக்கு நிச்சயம் உண்டாகும். எப்பேற்பட்ட வேலையையும் எளிதாக முடிக்கக்கூடிய திறமை பெற்ற சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறு பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமைக்குள்ளார நீங்களே எதிர்பாராத அளவிற்கு மிக பெரும் அளவிலான முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க. ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையை பார்க்க போகிறீங்க. வரக்கூடிய சின்ன, அதாவது சிறு உதவியாக இருந்தாலும் ஏற்றுக்கோங்க. அதே மாதிரி சின்ன வாய்ப்பை கூட சரியாக பயன்படுத்திக்கோங்க. இதுதான் மிக பெரும் அளவிலான உங்களுக்கு ஒரு லாபத்தை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் பெரும் அளவிலான வாழ்க்கையின் உச்சத்தையே தரப்போகின்றது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. இது சின்னது தானே, அது பெருசு தானே, இது அப்படி இது இப்படி அப்படின்னு மனதை போட்டு குழப்பி கொள்ளாதீங்க. உங்களுக்கு ஒரு தெளிவான மனநிலை இந்த காலகட்டத்தில் வேணும். தெளிவு இல்லாமல் குழம்பக்கூடிய ஒரு நிலையை உங்களுக்கு கிரக நிலைகள் கொடுக்கலாம். ஆகையால் தெளிவில்லாமல் எந்த ஒரு முடிவையும் எடுக்காதீங்க. குழப்பத்தோட எந்த ஒரு செயலையும் செய்யாதீங்க. இதில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா மிக பெரும் அளவிலான ராஜயோக வாழ்க்கையே உங்களால் நிச்சயம் பார்க்க முடியும் அப்படின்னு உறுதியாக சொல்லலாம். அதெல்லாம் சரி, அது என்ன குடும்பத்தில் நடக்க போகும் சம்பவம் அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, உங்களுடைய குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மற்றவர்களுடைய தலையீடை அனுமதிக்காமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, குறிப்பிட்டு சொல்லணும்னா, உங்களுக்குள்ளார கணவன் மனைவிக்குள்ளாரவோ அல்லது குடும்ப மற்ற உறுப்பினர்களுக்குள்ளாரவோ பிரச்சனை வருது அப்படின்னா மூன்றாம் நபரின் தலையீட்டை அனுமதிக்காதீங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி ஆலோசனை கேட்பதையும் முற்றிலுமாக தவிர்த்து விடுங்க. அப்படி இருந்தாலே குடும்பத்தில் பெரும் பூகம்பம் எல்லாம் வெடிக்காது. அப்படி இல்லைன்னா அந்த மூன்றாம் நபரின் தலையீட்டால் நிச்சயம் குடும்பத்தில் பிரச்சனைகள் உருவாவதை யாராலும் தடுக்கவும் முடியாது. மற்ற ராசிக்காரர்களை விட சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இறைவன் அருளும் அதிகமாகவே கிடைக்கப் போகின்றது. கடவுளின் அருள் இல்லையே, கடவுளின் பார்வை நம்ம மேலே விழலையே அப்படின்ட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருந்த சிம்ம ராசியில் பிறந்த உங்களுக்கு பல்வேறு நல்லது, பல்வேறு நல்ல பலன்கள், பல சம்பவங்கள், சிறப்பான சம்பவங்கள் கடவுளின் அருளால் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. இறை அருள் முழுமையாக கிடைக்கக்கூடிய அற்புத காலகட்டம்தான் இந்த காலகட்டம். இதை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இறைவனிடம் முழுமையாக சரணடையுங்கள். மனம் விட்டு இறைவனிடம் பேசுங்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இறைவன் அனைத்தையும் கொடுக்க தயாராக இருக்கின்றார். உங்களுடைய கிரக நிலைகள் நேரடியாக இறைவனின் பார்வையிலேயே விழுகின்றது. ஆகையால் உங்களை அசைக்க ஆளில்லை. இறைவனின் அருள் முழுமையாக கிடைக்க பெற்று இனி நீங்கள் தான் எல்லாம் அப்படின்ற அளவிற்கு பெரும் அளவிலான முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் சிம்மம் ராசியில் பிறந்த நீங்கள் பார்க்க போகிறீங்க. எதிரிகளே இல்லை என்ற நிலை உருவாகப் போகின்றது. எதிரிகள் உங்களை கண்டு மிரண்டு ஓடப் போகின்றார்கள். உற்றார் உறவினர்களுடன் சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழப் போகிறீங்க. நண்பர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருங்க. யார் என்னன்னு தெரியாமல் நண்பர்கள் ஆக்கி கொள்ளாதீங்க. நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதையே பேசுவீங்க. நீங்கள் எதை செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை சிறப்பாக செய்வீங்க. உங்களால் எதையும் சாதிக்க முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு கடவுள் பரிபூரணமாக கொடுக்க போகின்றார். எல்லா வகையிலையும் தொழில் ரீதியாகவும் சரி, வியாபார ரீதியாகவும் சரி, பண வரவு ரீதியாகவும் சரி, உங்களை யாராலும் அசைக்கவே முடியாது அப்படின்ட்டு உறுதியாக சொல்லலாம். எதையும் மீறி நீங்கள் பல பிரச்சனைகளில் சிக்கி தவிக்கிறீங்க. கடன் தொல்லையால் மாட்டி விழி பிதுங்கி நிற்கிறீங்க. பல வேதனைகளும் சோதனைகளும் வந்து சூழ்ந்து கொண்டது என்று நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, தினமும் சூரிய நமஸ்காரம் செய்து சிவனை வணங்கி வந்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் முற்றிலுமாக விலகும். சிறப்பான ஒரு வாழ்க்கையை உங்களால் அமைத்து கொள்ள முடியும். எல்லா வகையிலையும் நன்மைகள் பிறக்கும். உங்களை நீங்களே யார் என்று உணரப் போகிறீங்க. உங்களை உற்றார் உறவினர்கள் மதிப்பதோடு ஊர் உலகமே உங்களை போற்றக்கூடிய அற்புத காலகட்டமாக இந்த காலகட்டம் சிம்மம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அமையப் போகின்றது, இருக்க போகின்றது.